முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பிற்காக சித்தரிக்கும் அவதூறு பரப்புரை காட்சிகளை எம்புரான் திரைப்படக்குழு நீக்க வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், சீமானின் கண்டனம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். முல்லை பெரியார் அணை பாதுகாப்புக்காக சித்தரிக்கப்படும் அவதூறுகளை பரப்பு காட்சிகளை எம்புரான் திரைப்பட குழுவினர் நீக்க வேண்டும் என்று சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்திய அளவில் பல்வேறு மொழிகளில் வெளியாகியுள்ள எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியார் அணை பாதுகா பாதுகாப்பது போல அவதூறாக சித்தரிப்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது என்றும், மலையாள கலைஞர்களாக உலக நட்சத்திரங்களான மோகன்லால், பிருத்திவிராஜ் உள்ளிட்டவர்கள் நடித்த திரைப்படத்தின் அடிப்படையில் ஆதாரமற்ற பொய் பரப்புரை காட்சிகளை அமைத்து கேரளா மக்களிடையே தேவையற்ற பயத்தையும் பீதியும் ஏற்படுத்துவது மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கிறது என்றும், அதே போல ஆங்கிலேய பொறியாளர் பென்குவிக் அவர்களின் பெரும் முயற்சியால் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் நிலவி வரும் கடும் வறட்சியை போக்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முல்லை பெரியார் அணை என்பது கட்டப்பட்டது. இந்த அணையால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன தேவையை இன்று வரை நிறைவு செய்து வரும் தென் மாவட்டங்களின் மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது. முல்லை பெரியார் அணையால் கிடைக்கும் நீர் மூலம் விளைவிக்கப்படும் காய்கறிகள் கேரளாவின் காய்கறிகள் தேவையில் எண்பது சதவீதம் நிறைவு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அணையை கட்டுவதற்காக அவருடைய சொத்துக்களை விற்று முல்லை பெரியார் அணையை கட்டியவர் தான் ஜான் பென்குயிக். அதாவது தென் மாவட்டங்களில் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் முல்லை பெரியார் அணை தொடர்பாக கேரளா அரசு பலமுறை தொடர்ந்து வழக்குகளை தீர விசாரித்து உச்சநீதிமன்ற சிறப்பு பொறியியல் வல்லுநர் குழுவை அமைத்து முழுமையாக ஆய்வு செய்து அணை மிகவும் உறுதியாக உள்ளதை தனது தீர்ப்பின் மூலமாகவும் தெளிவுபடுத்தியுள்ளது. அதன் பிறகுதான் கேரளா அரசின் மறைமுக ஆதரவுடன் மலையாள திரைத்துறை தொடர்ச்சியாக இத்தக இத்தகையை பை பொய் பரப்புரையில் ஈடுபட்டு வருவது இரு மாநிலங்களுக்கிடையே உள்ள நல்லிணக்கத்தையும் சீர்குலைப்பதாகவும் செய்கிறது என்றும் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பல்லாயிரக்கணக்கான கேரளாவை சார்ந்தவர்களும் சிறப்பு தொழில் நடத்தி வருகின்றனர். அதே போன்றுதான் கேரளாவிலும் நீண்ட காலமாக தமிழர்கள் அதிக அளவில் வாழ்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இருந்து கேரளாவுக்கும் காய்கறி மட்டுமல்லாது மணல் மற்றும் கனிம வளங்களும் ஒவ்வொரு நாளும் கொண்டு செல்லப்படுகிறது. அதற்காக பதிலாக தான் கேரளாவிலும் மருத்துவ கழிவுகளும் குப்பைகளும் இங்கு கொண்டு வந்து கொட்டுகிறார்கள் என்றும், அதே போல தமிழர்களின் மனித நேயம் காத்து வரும் நிலையில அதனை சீர்குலைக்கும் செயலில் கேரளா திரைத்துறையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும், இத்திரைப்படத்தின் கதாநாயகன் மோகன்லால் கேரளா கேரளாவில் பெரும் கலைஞரான தமிழ்நாட்டின் சொத்துக்கள் வாங்கி நிம்மதியாக வாழ்ந்து வருகின்ற நிலையில தமிழர்களும் ஏதோ கேரளாவின் மக்களுக்கு எதிரி போலவும் தமிழ்நாட்டு கேரளாவை அழிக்க முயல்வது போலவும் வன்மத்துடனும் திரைப்படத்தில் சித்தரிப்பது என்பது கண்டனத்திற்குரியது என்றும் சீமா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.